வணக்கம். இந்த 4 ஆண்டுகளில் இடி ரைடு, லஞ்ச ஒழிப்புத்துறை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் ஆளுங்கட்சிக்கு எதிராகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதுவுமே கண்டுபிடிக்கல அப்படின்னு சொன்னால் நிறைய கண்டுபிடிச்சாங்க. பணப்பரிமாற்றம், ஊழல், திருட்டு, லஞ்ச லாவண்யங்கள் எல்லாமே கண்டுபிடிச்சாங்க. இது அளவுக்கு அதிகமாக மண் எடுக்கிறது, அது அளவுக்கு அதிகமாக மலையை உடைக்கிறது, சொத்து சேர்க்கறது அப்படின்னு நிறைய கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இது எல்லாமே நிரூபிக்கப்பட்டு தண்டனைக்குள்ளாக்கப்பட்டதா அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா நடந்தது எல்லாமே நடந்தது தான் அப்படின்னு மக்களுக்கு நல்ல தெள்ள தெளிவாக புரிஞ்சாலும் தெரிஞ்சாலும் அது சம்மந்தப்பட்டவங்க டெல்லி போயிட்டு வந்ததையுமே அப்படி ஒரு சம்பவமே நடக்காதது மாதிரி அப்படியே மாறிடுது. அந்த செய்தியே வெளியில் வர்றது கிடையாது. மக்களும் மறந்துட்டு அடுத்த நியூஸுக்கு போயிடுறாங்க. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு இடி ரைடு வந்தது, முக்கிய தலைகள் பேரெல்லாம் உருண்டுச்சு நியூஸில். நியூஸ்னால் மீடியாவெல்லாம் செம்மையாக விலைக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது கூட மக்களுக்கு ஒரு சாதாரண கடைசி கடை தொண்டன் அப்படிங்கிற மாதிரி எனக்கே தெரியுது அப்படின்னு சொன்னால் இதில் அரசியல் சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா தெளிவாகவே தெரியும். நான் ஒரு சராசரி மக்களோட மக்களாக இருக்கிற எனக்கே நல்லாவே புரியுது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த மாதிரி இவங்க ஊழல் செஞ்சுருக்காங்க, ஆமாம் திருட்டு நடக்குது, நாமளே நேரடியாக ஏமாற்றப்பட்டிருக்கோமே அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் அவங்களோட சம்மந்தப்பட்டவங்க டெல்லி போயிட்டு வந்ததையுமே அப்படியே அந்த நியூஸ் அப்படியே அமைங்கிருது. இது எப்படின்னே தெரியல. இப்போ எந்த கட்சியை நம்பி வர்ற தேர்தலில் ஓட்டு போடுறது? ஓட்டு போடுறது அப்படிங்கிறது ஒரு கடமை. அதுக்காக போய் யாருக்காவது ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்டுட்டு வந்துடு, நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கும், அதில் எந்த மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல அப்படிங்கிறது தான் இது தெளிவாக காட்டுது. ஒரு சிலர் போடுற ஓட்டுனால ஒரு நல்லவன் தேர்தலில் ஜெயிச்சு வந்துட முடியுமா அப்படின்னா அதுக்கு இங்கே மதிப்பும் இல்லாமல் போயிடுது. ஏன்னா சுயேட்சையாக நல்லது மட்டும் செய்யணும் மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் ஒரு சிலர் வர முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எப்படி சுயேட்சையாக ஜெயிச்சு வர முடியும்? அவங்களால பணம் பெரிய லெவலில் மக்களுக்கு கொடுக்க முடியறதில்ல, அதனால் அவங்க ஜெயிச்சு வர முடியறதில்ல. கூட்டணி வைக்கணும் அப்படின்னாலும் கூட்டணியும் எதுவும் சரியும் இல்லை. அப்படி ஒரு ஆள் முண்டி அடிச்சுட்டு வந்த சீமானுமே இப்போ கரெக்டான வழியில் பேசுகிறாரா அப்படிங்கிறது சில சமயங்களில் குழப்பம் இருக்குது. அரசியல் ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம். அதில் மாட்டிக்கிட்ட மக்கள் மந்தை ஆடுகள், அவ்வளோதான்.